வா மாமா, வீட்ல இருக்க ரொம்ப போர் அடிக்கு, பெஜாராகுது. எங்கேயாவது வெளியில போலாம்.
ஓ சரி, வாடா போகலாம்.
என்ன மாமா சும்மா வந்துட்டுக்கிற? ஏதாவது கானா பாட்டு பாடு.
ஜிங்கு ஜிங்குன்னு நடைக்கிற நடையில நூலு விட்டும் பாரு உங்க அம்மா சுட்ட வடையில.
எதுக்கு என்னை பத்தி பாடி கிண்டல் பண்ணி பாட்டு பாடு? இரு, உங்க ஆயா கிட்ட சொல்றேன் உன்னையும் உங்க மாமாவையும். ஆமாவா, கரண்ட்டுக்கு வேணும் வயிறு, உனக்கு வருது பாரு டயரு.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் நேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராமில் வரதுனால எங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தனால நாங்கள் அதே மாதிரி பேஸ் பண்ணாது ஏதோ ஒரு சில வார்த்தைங்களை மட்டும் பேஸ் பண்ணி போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.